ஆக்சுவலா இந்த ரிவர்சல் ஃபேஸ் சர்ஜரி பண்ணது இன்னும் நமக்கு வீக்கமும் ரத்தக்கட்டு அது எதுவுமே குறையல. ஸ்டிச்சஸ்ல இருக்க ஊண்டு கூட இன்னுமே அப்படியே தான் இருக்கு. இருந்தாலும் வீடியோ போட வேண்டிய தேவை இருக்கிறதுனால இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சங்கருடைய ரோபோ 1 மூவி. அதுல ஐஸ்வர்யா ராய் படிச்சுட்டு இருப்பாங்க. படிச்சுட்டு இருக்கும் போது பக்கத்துல சேரி இருக்கும். அந்த சேரியில வந்து ஆடி மாசம் கூழ் ஊத்துற திருவிழா அம்மனுக்கு நடந்துட்டு இருக்கும். அதனால பாட்டு சத்தம் அதிகமா இருக்கும். பாட்டு சத்தம் அதிகமா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? கதவை ஜன்னல்லாம் மூடிட்டு படிப்போம், அவ்வளவுதானே. ஆனா அக்கா நேரா போயிட்டு ரஜினி ரோபோட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இங்கதான் சங்கரை பத்தி நீங்க புரிஞ்சுக்கணும். ரோபோ என்ன பண்ணுவாரு, இறங்கி வந்து சேரி மக்கள் கிட்ட வந்து கேட்பாரு, பாட்டை குறைச்சு வைங்கன்னு. சேரியில இருக்கவங்க தான் சங்கரை பொறுத்த வரைக்கும் ரவுடிங்க, பிரச்சனை பண்றவங்க, அறிவு கட்டவங்க, தற்கூரிங்க, கீழ்த்தரமானவங்க, அப்படிதானே. அதனால அவங்க வந்து படிப்புன்னு சொன்ன உடனே சரி நீங்க படிங்க நாங்க சவுண்ட குறைச்சு வச்சிருவோம்னா சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து சண்டைக்கு போவாங்க. சண்டைக்கு போயிட்டு அங்க தும்சம் ஆயிடும். சரி, இந்த படத்தை நம்ம ஏன் வந்து இப்ப திடீர்னு பேசணும் அப்படின்னா, இந்த படத்துல இருந்து ரெண்டு விஷயங்களை இன்னைக்கு நம்ம ரோபோ சங்கர் அண்ணாவுடைய மரணத்தை ஒட்டி நம்ம எடுத்துக்கணும். ஒண்ணு, சங்கர் மாதிரியான டைரக்டர்ஸோட பொது புத்தி. என்ன அப்படின்னா, அதே மார்கழி மாசம் நம்மளுக்கு ஹாஃப் இயர்லி எக்ஸாம்லாம் வரும். அப்ப நம்ம உட்கார்ந்து படிக்கும் போது காலை 4:30ல இருந்து 8 மணி வரைக்கும் கோவில்ல பயங்கரமான சத்தம் வச்சு பாட்டு கேட்கதான் செய்யும். அப்பெல்லாம் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்காது. ஏன் என்னோட வீட்டு கிட்டேயே ஒரு கோவில் இருந்துச்சு, அந்த மாதிரி நிறைய பேருக்கு இருந்திருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், கதவை மூடி வச்சுட்டு படிப்போம். அப்புறம் காலப்போக்குல ஒவ்வொரு வருஷமும் அது நம்மளுக்கு பழகியே போயிடும், அப்படிதானே. நம்ம யார்கிட்டயுமே பிரச்சனை பண்ணதில்லை. ஒருவேளை சங்கர் வந்து அந்த மாதிரி சீன் அங்க வைக்கவே முடியாது. ஏன்னா சங்கரால வைக்க முடியாது. ஏன்னா இப்போ ஒரு கோயில், அங்க ஐயர் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காரு, காலங்காத்தால அந்த பாட்டை போட்டு விட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். படிக்க முடியல நம்ம பிள்ளைங்க போய் கேக்குறாங்க அப்படின்னா ஐயர் என்ன சொல்லுவாரு, படிப்பு தானே முக்கியம், நீங்க படிக்கணும் கண்டிப்பா, நான் இப்பவுமே ஆஃப் பண்ணிடுறேன், நீங்க படிக்கணும் தானே நாங்க 2000 வருஷ காலமா உங்களுக்கு நாங்க படிப்பை கொடுத்துட்டு இருக்கோம், காதுல ஈயத்தை ஊத்தல, உங்களை படிக்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டோம், நாங்க சனாதனத்தை எதுவும் கற்பிக்கல அப்படின்னு சொல்லுவார்ல ஐயரா இருந்தா. அது சரி மக்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, சண்டைக்கு தானே வருவாங்க. இதுதாங்க இந்த பொது புத்தி. இப்ப எதுக்கு இந்த படத்தை பத்தி பேசணும் அப்படின்னா, அந்த பொது புத்தி இருக்குல்ல, அந்த பொது புத்தியை பத்தி பேசணும். முக்கியமா அந்த 3%ல இருக்கிற 0.75% மக்களுடைய பொது புத்தியா இருக்கட்டும், இல்ல சூத்திர சங்கிகளுடைய பொது புத்தியா இருக்கட்டும், அதை பத்தி இன்னைக்கு பேசி ஆகணும். அது முக்கியமா ரோபோ சங்கர் அண்ணாவுடைய மரணத்தை ஒட்டி. அப்புறம் ரோபோ சங்கர் அப்படிங்கிற அந்த பேர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இன்னைக்கான வீடியோக்கான காரணங்களையும் பார்க்க போறோம். சரி, பொது புத்திக்கு வர்றதுக்கு முன்னாடி ரோபோ சங்கர் அண்ணா அவர் மதுரையில இந்த சில்வர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இந்த சில்வர் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட 8-10 மணி நேரத்துக்கு இந்த கூத்து கட்டுறது, டிராமா போடுறது, திருவிழாக்கள்லாம் போய் அந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு நபர் தான். அந்த ரோபோ படம் வரும்போதுதான் சில்வர் கலர் பெயிண்ட் அடிக்கிறது, அந்த சில்வர் சட்டை போட்டு ரோபோ மாதிரியே அவர் டான்ஸ் ஆடுறது மூலமாக ரோபோ சங்கர் அப்படின்னு சங்கர் அண்ணாக்கு பட்ட பெயர், புனை பெயர் கிடைக்குது. இதே பெயரோட தான் வந்துட்டு அவரு விஜய் டிவிலே என்டர் ஆகுறாரு. விஜய் டிவில கலக்க போவது யாரோ அந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம்ல அங்கேயும் இதே பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அங்க வந்து அவர் என்ட்ரி லெவல் கிடைச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவர் முன்னேறி இவ்வளவு தூரத்துக்கு வந்து அந்த ரோபோ சங்கர் அப்படிங்கிற பேர் மட்டுமல்ல, அவரோட நடிப்புமே அன்னைக்கு காலையில 6 மணி அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாத காமெடி. அந்த அளவுக்கு வந்து தன்னை நிலைநிறுத்தி கொண்ட அவர், அவருடைய மரணம் அதை பத்தி நம்ம எதுவுமே பேச போறது இல்ல. அவர் உடல்நிலை இப்படி இருந்துச்சு, அவர் வந்து நிறைய குடிச்சாரு, எதுக்குள்ளேயும் போக போறது இல்ல. இன்னைக்கு மிஸ்ஸஸ் ரோபோ சங்கர் அவங்க வந்து அவரோட மரணத்தை ஒட்டி ஒரு நடனம் ஆடி இருக்காங்க. அதுக்கு இந்த பொது புத்தி அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த பொது புத்தியில இருந்து அந்த 3%ல இருக்க 0.75%ஆ இருக்கட்டும், இல்ல இந்த RSS HSS சூத்திர சங்கிங்களா இருக்கட்டும், என்ன மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கறதான் நம்ம இங்க விவாதிக்க வேண்டிய பொருளா இருக்குது. அதாவது அந்த அம்மா ஆடினாங்க அப்படின்னோடனே ஒரு சிலர் சொல்றாங்க, என்னால இது ஒத்துக்கவே முடியல, ஒத்துக்க முடியலன்னா ஓரமா போடா, ஒத்துக்க முடியலன்னா ஓரமா போ, ஒத்துக்க முடியலையாமா. இப்ப என்ன அப்படின்னா, இப்ப மிஸ்ஸஸ் ரோபோ சங்கர் ஆடினதை வந்து அவங்களால ஏத்துக்க முடியல, ஒத்துக்க முடியல, ஒத்துக்க முடியலன்னா ஓரமா போடா, எதுக்கு ஒப்பாரி வச்சுட்டு இருக்க. இதுலயும் இந்த ராஷ்டிரிய ஹிந்து சபான்னு நினைக்கிறேன், அவங்க ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி கணவன் இறந்த உடனே வந்து பெண்கள்லாம் ஆட ஆரம்பிச்சிருவாங்க இதை பார்த்து, இதை வந்து முற்றுப்புள்ளி வைத்தே தீர வேண்டும். ஏண்டா காதல் வன்படுகொலை நடந்துட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தே தீர வேண்டும் சொல்லிட்டு எவனும் வரல. ஏன்னா நம்ம எல்லாம் இந்துக்கள், ஏன் வந்து சாதிய ரீதியா இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, கொலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எவனும் முற்றுப்புள்ளி இப்பவே வச்சிடணும்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வரல. முக்கியமா இவனுங்கெல்லாம் வர்றதே கிடையாது. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுமா? நடனம் அப்படிங்கிறது சந்தோஷமோ துக்கமோ அதோட வெளிப்பாடா இருக்கும். அது யார் ஆடினாலும் சரி, எதற்காக ஆடினாலும் சரி. ஆனா பெண்கள் ஆடிட்டா மட்டும் இவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை. சந்தோஷத்தை ஒரு பெண் வந்து கத்தி சந்தோஷமா வந்து கொண்டாடிட்டா அதுவும் உங்களுக்கு சிக்கல். இல்ல என்னன்னா, யார் என்ன சாப்பிடணும் என்ன ட்ரெஸ் போடணுங்கிறதுலதான் இவங்க மூக்க அழைச்சிட்டு இருந்தானுங்க. இப்போ ஒரு படி மேல போய் யாரு வந்து ஆடணும், யார் ஆடக்கூடாது, யார் குத்தாட்டம் ஆடணும், யார் ஆடக்கூடாது, யார் இந்த சாவுக்கு ஆடணும் ஆடக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் இவனுங்க முடிவெடுப்பானுங்க. இன்னொரு விஷயம் இதுல நம்ம என்ன உற்று நோக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு செயல் நடக்குது அப்படின்னா இவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, இவங்களோட ஜட்ஜ்மெண்ட், அதாவது யார் எந்த செயலை செய்யலாம் அப்படின்னு இவங்க பெர்மிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் அப்படின்னு வந்துச்சுன்னா பார்ப்பனர்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பிற்படுத்தப்பட்டவர் அப்புறம் தாழ்த்தப்படப்பட்டவர்கள் அப்படின்னு வந்துச்சுன்னா பிற்படுத்தப்பட்டவர்கள் செய்யலாம். அப்புறம் வந்து வர்க்க ரீதியா, அதாவது புகழ் பெற்றவங்க, அப்புறம் பணம் அதிகம் உள்ளவங்க செஞ்சாங்கன்னா அவங்க தலையிட மாட்டாங்க, அவங்க எல்லாம் எது வேணா செய்யலாம், மத்தவங்க செய்ய முடியாது. அதுக்கப்புறம் இது எதுவுமே இல்லைங்க, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துல இருந்தோ இல்ல பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல இருந்தோ யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒண்ணு செய்யறாங்க அப்படின்னா ரெண்டுமே அந்த சமூகத்தை சார்ந்தவங்க, இல்ல ஓபிசின்னு வச்சுக்கோங்க, இல்ல ரெண்டுமே எஸ்சி எஸ்டினா ஆண் செஞ்சிருக்கானா பெண் செஞ்சிருக்கானா. இதுல கொடுமை என்னன்னா, இந்த பெண் தான் எல்லாத்துக்குமே கீழுக்கும் கீழ், அவளுக்கு எதுவும் செய்யறதுக்கு உரிமையே கிடையாது. இவங்கதான் உரிமை கொடுக்கணும். அவ வந்து ஆடலாமா ஆடக்கூடாதா, பேசலாமா பேசக்கூடாதா, சிரிக்கலாமா சிரிக்க கூடாதா, சிரிச்சா 2 சென்டிமீட்டருக்கு இந்த பக்கமும் 2 சென்டிமீட்டருக்கு அந்த பக்கமும் தாண்டி சிரிக்கலாமா சிரிக்க கூடாதா, பல்லு தெரியணுமா தெரியக்கூடாதா, கண்ணு சுருங்கணுமா சுருங்க கூடாதா, கையை தூக்கணுமா தூக்க கூடாதா, எல்லா மெஷர்மெண்ட்டும் ஸ்கேல் வச்சு இவனுங்க தான் கொடுப்பாங்க. இதை கேட்டுட்டு எல்லாரும் வந்து நடந்துக்கணும். அப்படிதானடா? அப்படிதானே? இளையராஜா அவர்களுடைய மகள் பவதாரணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட பாடல்கள் எல்லாம் எப்பயுமே கேட்டுட்டு இருப்பேன். அவங்களோட வாய்ஸ், அவங்களுடைய மரணம் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். சரி, அவங்களோட மரணத்தப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாடல் பாடிதான் அந்த அவங்களோட பாடியை தூக்கிட்டு போறாங்க. அந்த பாடலுமே பாத்தீங்கன்னா அவங்களோட குடும்பமே சேர்ந்து கம்போஸ் பண்ணி பாடின ஒரு பாடல் நினைக்கிறேன். அப்போ யாருமே வந்துட்டு எங்க இசை எவ்வளவு புனிதமானது, நீங்க மரணத்துல போய் பாடுறீங்கன்னு யாரும் எதுவும் கேட்கல. ஆக்சுவலா அங்க கேட்க வேண்டிய அவசியமும் இல்ல, அது தப்பும் இல்ல. ஆனா இந்த ஹிந்து சபா, RSS, HSS எவனும் எதுவும் கேட்கல. ராபர்ட் மாஸ்டர் அவர் வந்து கிறிஸ்டியன். அவருமே வந்து அவரோட தந்தை இறந்தப்போ அவரே இறங்கி இந்த மரணத்தப்போ குத்தாட்டம் ஆடினாரு. அப்படிதான் வந்து அவருடைய பாடியுமே தூக்கிட்டு போனாங்க. கிறிஸ்டியனா இருந்தாலும் ஹிந்துவா இருந்தாலும் மரணம் அப்படின்னு வரும்போது மரணத்துல இந்த குத்தாட்டம் ஆடுறது தமிழர்களுடைய, திராவிடர்களுடைய, நாகர்களுடைய பண்பாவே இருந்திருக்கு, பண்பாடாவே இருந்திருக்கு. அதுதான் இங்க பாக்கணுமே தவிர இப்போ இத வந்து ஒரு குற்றமா தூக்கிட்டு வரவங்கலாம் ஆரிய கலாச்சாரத்துல என்னென்னமோ கொடுமைகள்லாம் இருந்திருக்கும், அதை என்னைக்குமே பேச மாட்டான். ஏன் சதின்னு ஒண்ணு இருந்துச்சு, அந்த கொடுமைகளை பத்தி இப்ப பேசினாலும் பேச விட மாட்டேங்கிறாங்க. அது எப்பமோ நடந்தது, அதையே இப்ப பேசிட்டு இருக்கீங்கிறாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சதிக்கு போராட்டங்கள் செஞ்சு என்னென்னமோ பண்ணி அதை குறைஞ்சபட்சம் எவ்வளவு தூரம் வந்து நிறுத்த முடியுமோ நிறுத்தினதுக்கு அப்புறம் இன்னொன்னு கொண்டு வர்றானுங்க. அதாவது மொட்டை அடிச்சு மூலையில உட்கார வைக்கிறது, அதையும் வந்து செய்யக்கூடாது அப்படி இப்படின்னு போராட்டங்கள் பண்ணி அதை குறைச்சு வந்தப்போ இன்னைக்கு கூட மிஸ்டர் ரோபோசங்கர் அவங்களுக்கு வந்து நடந்ததுதான். அந்த வீடியோ முடிஞ்சா நான் போடுறேன். அதாவது ஒரு கணவன் இறந்ததுக்கு அப்புறம் பொட்டு மேல பொட்டை வச்சு, பூ மேல பூவை வச்சு, அதுக்கப்புறம் வளையல உடைச்சு அந்த பூவை அத்து பொட்டை அழிச்சு, அதுல என்ன ஒரு உங்களுக்கு சந்தோஷம் தெரியல. ஒரு பொண்ணை வந்து இவ்வளவு பாடுபடுத்துறதுல, சதியில இருந்து மொட்டை அடிக்கிற மூலையில உட்கார வைக்கிறதுல இருந்து இன்னைக்கு இந்த பூவை தலையில வச்சு பறிச்சு போடுறதுல இருந்து, அப்புறம் பூவை வைக்க கூடாது பொட்டை வைக்க கூடாதுன்னு கொடுமைப்படுத்துறதுல இருந்து இந்த ஆரிய விஷயங்களை வந்து பண்பாடுகளை வந்து எவனும் எங்கேயும் குறை சொல்லிட்டு வர்றதில்லை. ஆனா நம்மளுடைய தமிழர்களான திராவிடர்களான நாகர்களோட பண்பாடான மரணம் அப்படிங்கிறதப்போ ஆடுறது, மரணத்துக்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய ஆட்டம் அப்படிங்கிறது சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது, எல்லா விஷயத்துக்குமே ஆடல் பாடலோட வாழ்ந்த சமூகம் நம்மளோட சமூகம். அப்படி இருக்கும்போது நீ தான் ஆடணும், நீ ஆடக்கூடாது, கூத்து கட்டுறதுக்குன்னே ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கள கூட்டிட்டு வந்து ஆட வைங்க யாரா இறந்துட்டா, அது என்ன அப்பா இறந்த உடனே பையன் ஆடுறது, கணவன் இறந்த உடனே பொண்டாட்டி ஆடுறது அப்படின்னு கேள்வி கேட்கறது. இருந்தாலும் ராபர்ட் மாஸ்டருக்கு கூட இவ்வளவு எதிர்வினை வரல. அவரோட தந்தை இறந்தப்ப ஒரு ஆடினப்ப கூட எதிர்வினை வரல. ஆனா இன்னைக்கு இவங்களுக்கு வருது அப்படின்னா ஒரு பெண் அவங்க ஆடிட்டாங்க, அவங்க எப்படி ஆடலாம்? அவங்க என்ன துக்கமா இருந்தாலும் அவங்க எப்படி ஆடலாம்? இது வந்து சந்தோஷமா கொண்டாடுற மாதிரி இருக்குன்னு நீங்க ஏன்டா முடிவு பண்றது? அது ரோபோசங்கருக்கு ஒரு பிடிச்ச விஷயமா இருந்திருக்கும். ஏன்னா அவர் கூத்து கட்டுறவர். அவங்களோட குடும்பம் வந்து அந்த காலத்துல அவ்வளவு கஷ்டப்படும் போது இந்த மாதிரியான நடனங்கள் மூலமா தான் அவங்க இவ்வளவு பெருசா வந்து வளர்ந்து வந்திருக்காங்க. அவர் விருப்பப்பட்டிருந்திருக்கலாம், இல்ல அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும் அவருக்கு அதுதான் விருப்பம்னு, இல்ல அது அவங்களோட ஊர் பழக்கமாவோ பண்பாடாவோ இருந்திருந்திருக்கலாம். இது எதுவுமே இல்லாட்டினா அவங்க அண்ணா என்ன தப்பு, அவங்க அண்ணா என்ன தப்பு? சமீபத்துல சின்மையோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தேவதாசி முறை அதை ஒழிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல வந்து போராடிதான் வந்து அந்த இதை ஒழிக்கவே முடிஞ்சிச்சு. அது வந்து கடவுளுக்கு உன்னதமானது, அதை திரும்பி கொண்டு வரணும்னு பேசுறாங்க. அதை முற்றுப்புள்ளி வச்சே தீர்வோம் அப்படின்னு இந்த HSS RSS Hindu சபா யாருமே பேசுறது இல்ல. ஏன் அதை முற்றுப்புள்ளி வைங்க? ஆரிய பண்பாடெல்லாம் உங்களுக்கு அப்படியே இருக்கணும், கலாச்சாரம் அப்படியே இருக்கணும். ஆனா திராவிட தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரத்துல உங்களுக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சிடணும். யாரும் வந்து மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரியான சாவுல நடனம் ஆடக்கூடாது, ஆடக்கூடாது, இதெல்லாம் தான் உங்களுக்கு பிரச்சனை. உடனே முற்றுப்புள்ளி வச்சிடணும். வச்சிருவோம் வச்சிருவோம். மோடியோட ஆட்சியில இந்தியால எவ்வளவோ பிரச்சனை பெண்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு விஷயத்துக்கு கூட முற்றுப்புள்ளி வைக்கணும்ட்டு நீங்க இந்த அளவுக்கு பொங்கவே இல்லை. மணிப்பூர்ல அவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கு, உடனே முற்றுப்புள்ளி வைங்கன்னு யாரும் பொங்கல. நம்ம மல்யுத்த வீராங்கனைகளுக்கு அவங்களோட கோச்சை வந்து எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க, அவங்க எவ்வளவு ரோட்ல புரண்டெல்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்க, அவங்களோட மெடல்கள் தூக்கி போட்டுலாம் போராட்டம் பண்ணாங்க. அதுக்கு உடனே முற்றுப்புள்ளி வைக்கணும், அவனுக்கு சீட்டு கொடுக்காதீங்க, அவன் பையனுக்கு சீட்டு கொடுக்காதீங்கன்னா எவரும் இங்க வந்து கேட்கல. இதுக்குதான் முற்றுப்புள்ளி வைக்கணும். சரி, இதே எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான பண்பாடு கலாச்சாரத்தையும் எடுத்துக்கிறேன். மோடி அவர்கள் வந்து அவருடைய தாய் இறந்து ஒரு வருஷம் கழிச்சு செய்யக்கூடிய அந்த தவசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த ஒரு வருஷம் கழிச்சு செய்யல, அவருடைய தம்பி அண்ணாக்கள் தான் செஞ்சாங்களாமா. ஆனா இவரு இந்த எலெக்ஷனை ஒட்டி வந்து ஸ்டண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் சிந்தி என்னென்னமோ டிராமா பண்ணி பார்த்தாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்ப ஒரு வருஷமா 2 வருஷமா ஆயிடுச்சு அந்த அம்மா இறந்து. அவங்களோட பிறந்த நாளுக்கு, அவங்களோட இறந்த நாளுக்கு கூட இல்ல, அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு வந்து தவசம் செய்ய போறேன்ட்டு ஒண்ணு செஞ்சுட்டு இருந்தாரு. இது எங்க பண்பாட்டுல இல்லைங்க, இது எங்க கலாச்சாரத்துல இல்லைங்க, நாங்க இதுக்கெல்லாம் செய்யவே மாட்டோம், இறந்த அன்னைக்கு தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு முற்றுப்புள்ளி வைத்தே தீரணும் அப்படின்ட்டு எவனா வந்தானா வந்திருக்க மாட்டான். பெண்கள் பெரியாரிஸ்டுகள் மட்டுமே துணிந்து செஞ்சுட்டு இருந்த ஒரு சில விஷயங்கள், அதாவது சுடுகாட்டுக்கு வந்து பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலத்துல பெண் பெரியாரிஸ்டுகள் எல்லாரும் சேர்ந்து தங்களுடைய பெரியாரிஸ்டுகளோ இல்ல தங்களுடைய தந்தையோ இறந்தா தானே வந்து முன் வந்து அவங்கள தூக்கிட்டு போறதா இருக்கட்டும், அந்த உடலை தூக்கிட்டு சுடுகாட்டுக்கு போறதா இருக்கட்டும், ஆண் வாரிசு இல்ல அப்படின்னா நான் தான் என் அப்பாவுக்கு கொல்லி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லி வைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் முன் உதாரணமா இருந்தனாலதான் இன்னைக்கு பகுத்தறிவோ இல்ல பெரியாரிஸ்டாவோ இல்லாத சாதாரண ஒரு நபர்களா கிராமங்கள்ல அங்கங்க வாழ்றவங்க தன் தந்தை மீது மிகுந்த பாசம் இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்களுமே இப்ப என்ன மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, எங்க வீட்டுல ஆண் வாரிசு இல்ல, ஆனா நான் தான் என் அப்பாவுக்கு கொல்லி வைப்பேன் அப்படின்னு தைரியமா வந்திருக்காங்க, முன் வந்திருக்காங்க. அது மாதிரி ஒண்ணுதான், என் கணவர் இறந்தா என் கணவர் மேல நான் உயிரே வச்சு அவங்க சங்கரா சங்கரா அப்படின்னு சொல்லிதான் அழுகவே செய்யறாங்க அப்படின்னா அவங்க அவங்க கணவரை எவ்வளவு நேசிக்கிறாங்க. அவங்களுக்கு இது பெரிய துக்கம் துயரம் தான். அந்த துக்கத்தோட துயரத்தோட தான் இதை வந்து அவங்க ஆடுறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய வெளிப்பாடு, அவங்களுடைய கண்ணீரோட வெளிப்பாடு, வேதனையோட வெளிப்பாடு. சில பேர் கொட்டி அழுது தீர்த்துருவாங்க, சில பேர் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே இறுக்கமா இருப்பாங்க, அழுகவே மாட்டாங்க. சில பேர் இந்த மாதிரி ஆடியோ இல்ல பாடியோ வந்து அழுது, ஒரு பாடலே இருக்குதுங்க, நான் பாடி கூட காமிக்கிறேன்.
அழுத கண்ணீர் ஓய போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பாரி பாடல் கூட இருக்குது. சில பேர் அழுது அழுது வந்து அந்த கண்ணீர் வத்தி போற வரைக்கும் அவங்க அழுதுட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து இறுக்கமா இருந்துட்டு போயிடுவாங்க. சில பேர் இந்த மாதிரியாக பாடலாகவோ ஆடலாகவோ வந்து அவங்களுடைய அழுகையை வேதனையை வெளிப்படுத்துறதுதான் இதெல்லாம். அவங்களை வெளிப்படுத்த விடணும். நீங்க யார் வந்து பெண் ஆடக்கூடாது, பெண் வெளிப்படுத்தக்கூடாது, பெண் சிரிக்கக்கூடாது, அழுகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருடா? இதெல்லாமே புறக்கணிக்கணும். பெண் இப்போ வந்து ஓரளவுக்கு சுடுகாட்டுக்கு போய் தன்னோட தந்தைக்கு தான் கொள்ளி வைப்பேன் அப்படிங்கிற முயற்சியெல்லாம் எடுத்துட்டு இருக்கும் போது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்படிதான்டா ஆடுவோம், உங்களுக்கு கஷ்டமா இருக்கா, அப்படிதான்டா செய்வோம், கஷ்டமா இருக்குங்கிறதுக்காகவே செய்வோம். இந்த முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்றேன், இதுதான் ஆரம்பம், இதுதான் ஆரம்பம்.